எனக்கு தெரியும், சொன்னா புரிஞ்சுக்கோ.
சார் நான் ஹாஸ்பிட்டல் தான் சார் கூட்டு போறேன். நான் வேற ஒன்றும் சொல்லல சார்.
எனக்கு பிரச்சனை ஆகும் நான் சொல்றேன்.
நான் உங்ககிட்ட
இப்ப நீங்க பண்றது எனக்கு பிரச்சனை ஆகும், சொன்னா கேட்டுக்கங்க.
எனக்கு ஹாஸ்பிட்டல் அலோவ் பண்ணுங்க சார். நான் வேற ஒன்றும் நான் நான் எதுவுமே சொல்ல.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல.
விசிக நிர்வாகிகளால் தாக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்ட வக்கீலுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் இப்போ பரபரப்பாக வெளிவந்த வண்ணம் உள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை விசிகாவும் திமுகவும் எப்படியாவது மூடி மறைச்சலான்று என்று திட்டம் போட்டிருந்த இந்த வேளையில் திரு அண்ணாமலை அவர்கள் தனது பக்கத்தில் இந்த வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் சமூக வலைத்தளங்களில். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த வீடியோவானது போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்திருக்காங்க. அவர் மயங்கி கீழே கிடக்கிறாரு. அவருக்கு உண்டான முதல் உதவியும் ட்ரீட்மெண்ட்டும் எதுவுமே எடுக்காமல் காலந்தாழ்த்தி வருகிறது காவல்துறையினர். தாக்கப்பட்டவருடைய சா அவரை சார்ந்தவர்கள் எவ்வளோ கெஞ்சியும் காவல்துறை அவரை ஆஸ்பத்திரிக்கு விடாமல் தடுத்து கொண்டே நிற்கும் இந்த வீடியோ இணையத்தில் இப்போது அடுத்தடுத்த வீடியோவாக வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆடியோவை நல்லா கேட்டு பாருங்கள், காவலர்கள் என்ன பேசிக்கிறாங்கன்ட்டு. மேலிடத்திலிருந்து எங்களுக்கு ப்ரெஷர், அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பேசிக்கிறாங்க. தாக்கப்பட்டவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார், அடி வாங்கியவர் காவல் நிலையத்தில் படுத்து கிடக்கிறார். ஆனால் யார் தாக்கினார்களோ அவர்கள் எங்கே என்று தெரியவில்லை. இதுதான் போலீசாரின் அராஜகமா என்று அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார். திருமாவளவனை எதிர்கேள்வியும் கேட்டுள்ளார். திருமாவளவன் பெயரை சொல்லியே திரு அண்ணாமலை தனது ட்விட்டர் பக்கத்தில் சும்மா வெளு வெளுன்னு வெளுத்திருக்காப்புல திரு அண்ணாமலை அவர்கள்.
ஹலோ மேடம், வந்துட்டீங்களா மேடம்? மேலே வாங்க மேடம். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேடம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கும், வாங்க madam.
பாலாஜி
Police station police station first ஃப்ளோர்ல மேடம். ஆமா மேடம், உள்ள வாங்க மேடம். சச்சரத்தில்
என்னடா
B two B two police station madam. ஆமா மேடம். ஆமா, மண்ணடி மெட்ரோ பேக் சைடுல. சார் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அலோவ் பண்ண மாட்டீங்களா சார்? எனக்கு நான் அதை தான் சார் கேட்கறேன்.
இருப்பா இருப்பா அலோவ் பண்ணாம எப்படிப்பா இருப்பாரு?
நான் எப்படி சார் இப்படி படத்துல வர விட்டு எப்படி விட்டுருவீங்களா சார்?
அவன் அது எப்படிப்பா அலோவ் பண்ணாம இருப்பாரு?
அதை தான் கேட்கறேன் நானு.
இப்ப ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது? சார் சொல்லுவாரா? அருண் சார் சொல்லுவாரா? பிரபு சார் சொல்லுவாரா? என்ன சார் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போங்க, நீங்களே கூட்டிட்டு போங்க சொல்றோம். நாங்க ஒன்னும் சொல்லல. ஆஹ் அவர் மூஞ்சி வேர்க்குது. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. சார் நீங்க
ஹலோ மேடம், வந்துட்டீங்களா? ஆ வாங்க, மேலே வாங்க மேடம், மேலே வாங்க மேடம்,
நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க சார். ஏய் விட்டு பேசாம போறா.
வாங்க வாங்க.
ஏய் பிரஸ்ஸுங்கடா,
என்ன மணி மணி
நான் வரேன், வர சொல்லு. அனுப்ப சொல்லிட்டாங்களா? அனுப்பு.
ஆ ஆம்புலன்ஸ் மட்டும் வந்தாங்க ஃபோன் பண்ண.
வருது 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 வருது. நீ போய் வேணா பேசு போ.
ஏன்னா நீங்களே கூட்டி போங்கன்னு தான் சொல்றோம், நாங்களா கூட்டி போங்க சொல்றோம். எடுத்துட்டியா? ஃபுல்லா எடுத்து கவர் பண்ணி.
B two B two B B B two
யார் ஆம்புலன்ஸாப்பா?
B B A B
பா ஆம்புலன்ஸா? Mannady metro back side சொல்லுப்பா.
ஆ ஏ பி. ஆமா, உள்ள மேல வாங்க. ஆம்புலன்ஸ்ண்ணே.
ஆம்புலன்ஸ் சொல்லு.
Metro metro back side
hello, சொல்லிட்டு சொல்லிட்டு உள்ள வராங்க. ஹலோ, விமல் பேசுறேண்ணே. நான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோம். நான் அந்த இது அடிச்சது
மேல எடுத்து ப்ரெஷர் அவங்களுக்கு.
இல்ல இல்ல, எதுனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறதுல தப்பு இல்லையா?
அதான் ம்
இங்க வந்து அலோ பண்ண மாட்டாங்க ஸ்டேஷன்.
சும்மா அரசியல் அரசியல்வாதி கூட்டா மட்டும் அப்படியே டப்புன்னு போயிருவீங்க.
விட மாட்றாங்களே. இவர் அக்யூஸ்டா கார்னர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல அரசியல்வாதினா மட்டும் டப்புன்னு போயிடுறது.
ஓரமா போய் சாட்சி.
அது அட்வொகேட்னா சீப்பா தெரியுது.
போமா, உட்கார முடியல அவரால, மூச்சு விட முடியலன்னா இப்ப ஸ்ட்ரைட்டா பத்துனுக்குறாரு.
இன்ஸ்பெக்டர் ஏசி ஏசி வரணும், டிசி வரணுன்றாரு. ஆ, நான் ஆம்புலன்ஸ் சொல்லிட்டேன், ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து மண்ணடி ஸ்டேஷன், இது இது B two station, Esplanade police station.
ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு வந்துச்சு நினைக்கிறேன், வந்துச்சு சவுண்ட் கேக்குது.
Ambulance ambulance கூட்டு வாங்க போங்க, யாராவது ஒருத்தர் போயிட்டு கீழே இது மேலே கூட்டு வாங்க, ஸ்ட்ரெச்சரோட கூட்டு வாங்க சொல்லு.
அவங்க அவங்க கூப்பிடுங்க.
B two Esplanade police station. நான் இங்கே தான், இதுதான் ஜிஎஸ் தான் கூட்டு போறேன். ஆ சரிண்ணே.
அதெல்லாம் விட நீங்க ஏன் காதுல வாங்குறீங்க?
இந்த லைவ் அதை விடு, லைவ்
Nine nine four
மூச்சு விட முடியல.
ஸ்டேஷன் ஆ
கீழே போயிட்டாங்க ஆம்புலன்ஸ்.
அதான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இருங்க சார், சார் இருங்க சார், வீடியோ எடுக்கிறேன் என்ன சார்?
சார் அவருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா யார் சார் பொறுப்பு?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க.
ஸ்டேஷன் உள்ள எடுக்க அதாவது அதாவது ஸ்டேஷன்ல ஜட்ஜு கூட சொல்லிருக்காரு எடுக்கலான்னு.
ஸ்டேஷனுக்குள்ள யாரும் வீடியோ எடுக்கல சார்.
ஒரு நிமிஷம், நான் ஒண்ணு சொன்னேன் தெரியுமா? அப்போ புரிஞ்சுக்கணும்.
ஆ அப்ப ஒண்ணு பேசுறீங்க, இப்ப ஒண்ணு பேசுறீங்க. நாங்க என்ன கேக்குறோம்? அவன் ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க, வேற ஒண்ணுமே சொல்லல.
ஆம்புலன்ஸ் மேலே வருது, அவங்க ஸ்ட்ரெச்சருக்கு மேலே வரேன்னு சொல்லியிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
போனோம் போனோம். ஆஹா, அவர் போய் இருடா, அவர் போன் பேசி போன் பேசிட்டு வந்து பேசுறாருடா.
டேப்லெட் அந்த டேப்லெட் வந்து தெரியல கேட்டா அது வந்துட்டேன். ஆ சரி சரி, இப்போ ஆம்புலன்ஸை கூட்டு போகிறேன்.